கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழுகிறார், கடவுளை தேடி அலைகின்றார். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு இந்த பதிவை, இந்த வாழ்க்கை திறவுகளுடைய அடுத்த பகுதி வந்திருக்கிறோம். பாருங்க, கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழுகிறார், கடவுளை தேடி அலைகின்றார். கருணை இருக்கிற இடத்துல தான் கடவுள் இருக்கும். கடவுள் இருந்தா சொன்னாலே அது கருணை தான். அதனால தான் எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கும் அருட்பெரும் ஜோதிங்கிறாரு ஐயா அகவல்ல வள்ளலார் ஐயா சொல்றாரு. அதாவது கருணை பொங்கும் உள்ளமாக இருக்கணும். நாம நம்ம என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு இன்னைக்கு நீ நாட்டை வாழ்க்கையை பார்த்தா எங்கே பார்த்தாலும் எப்பேற்பட்ட ஒரு பெரிய முதலாளிகளாக இருந்தவங்க கூட பாருங்கள், கடனாகி குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது நிறைய செய்திகள் படிக்கலாம் நீங்கள். அதை போலவே பாருங்கள், நிறைய அந்த ஆன்லைனில் சூதாட்டத்தில் சிக்கிக்கிட்டு அங்கே வாங்கி இங்கே வாங்கி ஏமாத்துறது, அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வாழ்க்கையை குடும்பத்தை வந்து மிக ஏழையை விட பாருங்கள், அந்த நடுத்தர வர்க்கத்திலிருந்து அவங்க நிறைய கடன் வாங்கி, டாக்டர்லாம் கூட பண நகர் கூட சொல்லியிருக்கேன், நிறைய பதிவு சொல்லியிருக்கேன் நான். அது மட்டும் இல்லை, இந்த தங்கம் விலை ஏற ஏற இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சேலத்தில் கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னால் ரெண்டு மூதாட்டிகள் வந்து ஒரு ஒரு குட்டையில் தூக்கி போட்டு, ஒரு கால்வாயில் தூக்கி போட்டுட்டு அவங்களுடைய தங்கத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு ரெண்டு மூதாட்டிகளை கொன்னுட்டாங்க. இது எங்கேயுமே நடந்துட்டு இருக்குது. நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன காரணம் நமக்கு முதல்லன்னா, நம்ம உள்ளத்தில் இரக்க உணர்ச்சி பொங்குகிற கருணை இல்லை. இந்த கருணைத்தன்மையை நாம் என்னைக்கு இந்த தனி மனிதனுடைய இதயத்தில் கொண்டு வரணுமோ கொண்டு வர்றோமோ அன்னைக்கு தான் அந்த இரக்க உணர்ச்சி அன்பாக மிளிர்ந்து கருணையாக போகும். அந்த வழியில் தான் அந்த வழியில தான் திரு MGR கூட ஒரு பாட்டை சொல்லுவார், இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும், இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப்பயிர் வளர்க்கணும். ரொம்ப அற்புதமான உடுமலை நாராயண கவியா பாட்டு, அதை பற்றி கூட சொல்லியிருக்கேன் நான். அதாவது இருப்பவர்கள் உள்ளத்தில் இரக்கத்தை நாம் விதைக்கணும். அது எப்படி விதைக்க முடியும்? நல்ல சிந்தனைகளை கேட்கணும், நல்ல சில் சிந்தனைகளை உள்வாங்கணும், நல்லதையே நம்ம பேசணும்னு நினைக்கணும், நல்லதையே நம்ம பரிமாற நினைக்கணும். அதுக்கு முக்கியமானது இந்த கொடைத்தன்மை, கொடுக்கிற குணம் வேணும். அதனால தான் காலையில் எழுந்த உடனே ஒரு பறவைக்கு, ஒரு பசுவுக்கு, ஏன் உங்களுடைய நல்ல எண்ணத்தில் ஒரு மொத்தம் கொடுக்கணுன்ற எண்ணம் கூட வந்தால் வந்தால் கூட போதும், அது கொடுத்த மாதிரி தான். அதனால தான் இந்த கொடுக்குறதுங்கிற குணத்தை வச்சா தான் நமக்கு இரக்க உணர்ச்சியே வரும். நீங்கள் பணம் வந்தால் செய்யலன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதனால தான் நாலடியாரில் அற்புதமான ஒரு பாட்டு இருக்குது, அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லாள் ஊட்ட நல்லா கவனிங்க. அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்று இறப்பர் ஓரிடத்து கூழ். நல்ல அற்புதமான பாட்டு. நிலையாமைன்னு அந்த அதிகாரத்தில் நாலடியார் பாட்டு. என்ன பாட்டு பாருங்க. ஒரு அறுசுவை உணவான், ஒரு அறுசுவையோடு இருக்கிற ஒரு உணவு அமர்ந்து இல்லால் ஊட்ட, மனைவி ஊட்டுறாளாம், போடுறாளாம், சமைக்கிற சமைச்ச அந்த அறுசுவை உண்டியை வந்து ஊட்டுறா. நல்லா மறுசிகை நீக்கி உண்டாரும். அந்த இடத்துல மறுசிகைன்னா சிகைன்னா கவளம்னு பேர். ஒரு உண்டின்னு ஒரு அந்த ஒரு க ஒரு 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 கவளம் சொல்கிறோமில்ல, ஒரு உருண்டைன்னு சொல்கிறோமில்ல, அந்த மறுசுவை நீக்கி உண்டாருமா என்ன? அப்படிப்பட்ட சுவை உணவு கூட ஒரே ஒரு கவளம் சாப்பிட்டுட்டு அடுத்த கவளம் வேணான்ட்டானா. ஏன்னா அந்த அளவுக்கு செழுமையில் இருக்கானா அவன். யாரு? செல்வ செல்வத்தில் இருக்கானா அவன். மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்று இறப்பர். வறிஞராய்னா வறுமை வந்து அவன் போய் வெளியே போய் சென்று எப்படி இறப்பானா? ஓரிடத்து கூழ். அந்த கூழை வாங்குறதுக்கு செல்வந்தா இருந்தவன், ஒரு கவளத்துக்கு மேலே சாப்பிட முடியாத அளவுக்கு செல்வந்தனா இருந்தவன், தன் மனைவி அருமையாக ஊட்டும் போது அதை மறுத்தவன் ஒரு கவளத்துக்கு மேலே ஒரு இடத்துல போய் கூழை வாங்கி சாப்பிட்றான், வறிஞனாய் போய் கேட்டு இறந்து சாப்பிட்றாங்கிற நிலை வருதுன்னா, எனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கல் பாற்றன்று. ஒரு செல்வம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்கடா, அதை கொடுத்துருங்க, அதை எப்பவுமே வச்சுக்க நினைக்காதீங்க. கூத்தாட்டு அவை குழா தற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விழிந்தற்றுன்றார் ஐயா. நிலையாமல் வைக்கிறார். எப்படி ஒரு கூத்து ஆடும்போது சினிமா கோட்டைக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாரும் டிக்கெட் வாங்கி ஒருத்த ஒருத்தராக போகிறோம், விடும்போது குபுன்னு போயிடுறோம். கூத்து ஆட்டு அவை குழாத்து அற்றே செல்வம் போக்கும் அது விழிந்தற்றுன்றார். அது மாதிரி வரும்போது நடந்து வருகிற செல்வம் போகும் போகும்போது பறந்து போயிடும், வரும்போது ஒன்று ஒன்றா வரும், போகும்போது மொத்தமாக போயிடும். செல்வம் நிலையான நிலையானதுன்னு நினைக்காதீங்கடா. என்ன அற்புதமான பாட்டு பாருங்க. இந்த நிலையாமையை நாம் உணர்ந்தால்தான் முதலில் நமக்கு உள்ளே இரக்கம் சுரக்கும், கருணை பிறக்கும். இதை நம்ம முதல்ல ஆதிய பாடமாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, இப்போவே நீங்கள் நேற்று கூட ஒரு பதிவில் ஒரு நண்பர் அனுப்பிச்சிருந்தார். ராஜபாளையத்தில் டி ராஜசேகர், அவர் பேர் கண்ணன், கண்ணன் என்கிற டி ராஜசேகர், அவருடைய காலமெல்லாம் பத்து ரூபா வாங்கிக்குத்தான் மருத்துவம் பார்த்தாராம். அந்த பத்து ரூபா வாங்கி மருத்துவம் பார்த்தது தான் பாருங்க, அவர் இறந்துடுறாரு, மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே அந்த ராஜபாளையமுடைய அந்த மக்களே அந்த ஊர்வலத்தை கலந்துக்கிறாங்க. அந்த அந்த வீடியோ நான் பார்த்தேன். அந்த நண்பர் எழுதியிருக்கிறார் பாருங்க, தன்னலமற்ற சேவையும் மனிதத்தை தவிர மருத்துவம் என்பது மனிதனுக்குத்தான் பயன்பட வேண்டுமே தவிர அந்த மருத்துவத்தை உபயோகித்து நான் நம்ம இப்போ பார்க்குறோம், நாம எத்தனையோ கோடி கோடியா கோடி கோடியா சிறுநீரக திருட்டு, அந்த திருட்டு, இந்த உறுப்பு திருட்டுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எங்கே போய் முடிய போகுது, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
தர்மத்தை தவிர இந்த உலகத்தில் நிலையானது எதுவுமே கிடையாது, எழுதி வச்சுங்க. ஆனால் தர்மம் கண்ணுக்கு தெரியாது, அந்த தர்மத்தை விளக்க முடியாது. அந்த தர்மத்தை உணர முடியுமே தவிர உணர்ந்ததை நான் விளக்கினாலும் தப்பாக போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த தர்மம் எல்லாருக்குள்ளுமே இருக்குது. அந்த தர்மம் தான் நம்மளை இயக்குது, இந்த உலகத்தை இயக்குகிறது, இந்த இந்த பூமியில் இருக்க எல்லா உயிர்களையும் அது இணைக்கிறது, இயக்குகிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பாருங்கள், நான் ஏன் இதை சொன்னேன்னு பார்த்துங்க. ராஜேஷ் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான தன்னலமற்ற சேவை, பத்து ரூபா டாக்டர்னு சொல்லுவாங்களாம் அவரை. அதை போல் அஞ்சு ரூபா டாக்டர்லாம் இருந்திருக்கிறாங்க, ரெண்டு ரூபா டாக்டர்லாம் இருந்திருக்காங்க. நல்லவங்க இல்லாமல் இல்லை. இப்போவும் இப்போ கூட சமீபத்தில் படித்தேன், புனேவில் ஒரு அவர் பேர் ஏதோ ஒரு ராஜின்னு வரும், அந்த அந்த பிரகாஷ் ராஜ் ஏதோ ஒரு ராஜின்னு வரும். அவருடைய அந்த புனேவில் பெரிய ஹாஸ்பிட்டலில் பிரசவத்துக்கு இலவசமாக, எப்பேற்பட்ட பிரசவம், சிசேரியனாக இருந்தாலும் சரி தான், நார்மலாக இருந்தாலும் சரி தான், அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் அவங்க பிரசவம் வர்றதுக்கெல்லாம் இலவசமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறார். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர்கிட்ட கேட்குறாங்க, எப்படியா எங்கள் எங்கள் அதுவும் இன்னும் சொல்ல போனால் பெண் குழந்தை பிறந்தா இன்னும் அவர் அலவன்ஸ் எல்லாம் சொல்கிறார், தேவதைகள் பிறந்தா அது இலவசன்றார், பெண் குழந்தைகளுக்கு இலவசம். அதான் அதான் நினைக்கிறேன் நான், I think அது சரியா நான் உள்வாங்கலை. பெண் குழந்தை பிறந்தா தேவதைகள் என்னுடைய என்னுடைய கோயில் என்னுடைய ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்குது, அதனால் நான் தேவதைகளுக்கு இங்கே இலவசம் சொல்லி அவர் வந்து இன்னும் இலவசமாக தான் பண்ணிருக்காராம். அது ஆனந்த் மகேந்திரா கூட அது வந்து அவருடைய ட்விட்டரில் போட்டு எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்லி நான் படித்தேன். பாருங்க, எங்கெல்லாம் நல்லது நடக்கணுமோ நல்லதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், நல்லதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கணும், நல்லதை பற்றி நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் பாருங்க, திரு MGR இப்போ சொன்னேன்ல ஒரு மருத்துவம் பாருங்க, MGR உடைய வாழ்க்கையில் சமீபத்தில் தினமலரில் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு நான் படித்தேன். துரைராஜன் சொல்லி ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயசு டாக்டர் இப்போவும் இருக்கிறார். அவர் அவர் அடையாறில் இருக்கார். அவர் வந்து MGR உடைய காலத்தில் அவருடைய MGR குடும்ப டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியம், பெரிய அறுவை சிகிச்சையாளர் தெரியும் உங்களுக்கு. அந்த காலத்தில் இவர் பாருங்க, இந்த துரைராஜ் என்றவர் அவருடைய சொந்த ஊர் தேனி, தேனிக்கு பக்கத்தில். அவர் அந்த காலத்திலே ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்துவிட்டு எம்பிபிஎஸ் படித்து எம்எஸ் படித்து கடைசி வரைக்கும் அரசாங்க மருத்துவமனையிலே வேலை செஞ்சவராம். அவர் என்ன, அவருடைய தீர்மானமே என்னன்னா, தனியாக கிளினிக்கே விற்கக்கூடாது, ஏழைகளுக்கு மருத்துவம் பார்க்கணும், அரசாங்கத்து மூலமாக மட்டுமே மருத்துவம் பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு கொள்கை உடையவர் அவர். இன்னும் இருக்கிறார், பேட்டி கொடுத்திருந்தார், MGR ஐ பற்றி கொடுத்திருந்தார். அதாவது அந்த MGR அந்த காலத்திலேயே தன்னை பெரிய பிரபலமாக வர்ற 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 ஆரம்ப காலத்திலேயே அவர் தனி கிளினிக் வச்சிருந்தார், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, ஏழைகளுக்கெல்லாம் இலவச மருத்துவம் கொடுக்கறதுக்காக ஒரு கிளினிக் ஆரம்பித்தார். அதில் தான் டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியம் அடிக்கடி போய் போயிட்டு வந்திருந்தார். என்னை கூப்பிட்டாரு, வா நான் போய் அந்த கிளினிக்கில் கொஞ்சம் பண்ணலான்னு சொல்லும்போது நான் என்னோட கொள்கையை சொன்னேன், நான் தனி கிளினிக்கை நடத்த மாட்டேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், இது வந்து காசு வாங்கி பண்ணுற கிளினிக் இல்லைப்பா, MG Ramachandran அவர் வந்து சேவை பண்ணுறாருப்பா, நம்மளுடைய ஃப்ரீ டைமில் போய் அங்கே பண்ணலாம்ப்பான்னு சொல்லி அப்படி தான் கூட்டு போனாராம். அப்போ துர்ரா சார் சொல்கிறாரு, அப்படி நாங்கள் கூட்டு போய் தான் MGR எனக்கு பழக்கமானார். நாளடைவில் MGR உடைய தனிப்பட்ட மருத்துவத்தையும் எங்கிட்ட வந்து ஆலோசனை கேட்பார். நாங்கள் இப்படி தான் இருந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சுடப்படுறாரு. சுட்ட பிறகு என்னை பி ஆர் சுப்பிரமணியம் கூப்பிடுறாரு. நான் கூட்டு போய் பார்க்குறேன் ராயப்பேட்டையில் அப்படியே சுடப்பட்டு ரத்த களரியா அப்படியே வராரு. அப்போ கூட MGR உக்கு சுயநினைவு இருந்தது சொல்றாரு, சுயநினைவு இருந்தது, சுயநினைவு தான் இருக்கிறாரு. ஆனால் என்னை பார்த்த உடனே அவர் முகத்தில் ஒரு கண்களில் நான் பார்த்தேன், அந்த ஒளியை பார்த்தேன். என்னால் நான் பொழைச்சிக்குவேன், என்னால் நான் எனக்கு மரணம் கிடையாது, நான் பொழைச்சிக்குவேன்ற அந்த கண்கள் அந்த ஒளியை நான் பார்த்தேன். பார்த்துட்டு உள்ளே போனால் சொல்கிறாரு, காது வழியாக போய் நாக்கினுடைய அடிபாகத்தை பாதிச்சதான் அந்த குண்டு. ரொம்ப கடினப்பட்டு அந்த நரம்பை வந்து அவர் வந்து எடுத்தாராம். அந்த அந்த சொல்கிறார், அந்த அறுவை சிகிச்சை வந்து என்னை பிஎஸ் பண்ண சொல்லி நான் எடுத்தேன் நான் சொல்கிறார். தர்மம் பாருங்க, அவர் அன்னைக்கு ஆரம்பித்த அந்த தர்மத்தினுடைய அந்த மருத்துவம் பாருங்க. புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் இப்போ சமீபத்தில் கூட நான் அதை பற்றி நான் படித்தேன். புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் MGR வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு இருக்கிறாரு. இன்னும் சுயநலவு வந்து பெருசாக திரும்பலை. சுயநலவுன்னா சுயநலவு இருக்குது, யாருங்க வரவங்க போகிறவங்க தெரியல. அந்த சமயத்தில் மஞ்சுளா அம்மா இப்போ இருந்தாங்க பாருங்க, அவளை பற்றி கூட நான் பேசியிருக்கேன், நான் அவங்க கூட பேசியிருக்கேன். அந்த அம்மா என்கிட்ட ஒரு கட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா பாருங்க, MGR ஐ போய் பார்க்குறாங்க அமெரிக்காவில், ரிசப்ஷன் விட மாட்டுறாங்க. அப்புறம் ஜானகி அம்மா சொல்கிறாங்க, நான் மஞ்சுளா வந்த உடனே மஞ்சுளா வர சொல்கிறாங்க. மஞ்சுளா அம்மா முதல் முதல்ல பார்க்குது முடியாத நிலையில். அந்த நிலையில் கூட MGR பாருங்க மஞ்சுளாவை பார்க்குறாங்க. ஜானகி அம்மா கேட்குறாங்க, இது யார் திருதான்னு கேட்குறாங்க MGR கிட்ட. அவர் தெரியலன்றார். மஞ்சுளாவே தெரியல. நல்லா கவனிங்க, அந்த மாதிரி ஒரு நினைவு தப்பிய நிலையில் கூட மஞ்சுளா அப்படியே அழுகுதான். பார்த்து சொன்ன உடனே அப்படியே இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தெரியலன்னு சொன்ன உடனே அமைதியாக இருந்துட்டு சரியம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விடைபெற்று திரும்புகிறாங்களாம். MGR கை காட்டுறாராம் ஜானகி அம்மா கிட்ட. ஜானகி அம்மா அருகில் வந்தாங்களாம். வந்த உடனே தலையணைக்கு பக்கத்தில் ஒரு மூட்டை இருந்ததாம், டாலர், அமெரிக்க டாலர் மூட்டை. அதை குடுன்றாராம் MGR. அதை பாருங்க, வந்தது மஞ்சுளான்னு தெரியல, தன் கூட நடித்தவங்கன்னு தெரியல, நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ஒரு நினைவு இருக்கிறது, ஜானகியம்மா நினைவு இருக்குது தெரியுது பரவாயில்ல. ஆனால் ஒரு நினைவு இருக்குது, கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது பாருங்க. இந்த தர்ம சிந்தனையைத்தான் நான் பெருசாக கருணையாக சொல்கிறேன். சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கருணை பொங்குகிற உள்ளத்தில் தான் அது அந்த மாதிரி எண்ணம் வரும். அவர் பாருங்க, சொன்ன உடனே அந்த டாலர் எடுத்து கொடுக்க சொல்கிறாரா ஜானகி அம்மா கிட்ட. நான் படிச்சிருக்கிறேன் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய இறை இறையுடைய பிரியனாக இருக்கிறவர், அவர் இறைமையே எப்போ நினைக்கிறவர். ஒரு சமயம் என்ன பண்ணுறாரு, அந்த ஊமத்தம் பூ இருக்கு பாருங்க, அந்த ஊமத்தம் பூவில் ஊமத்தம் செடியில் ஊமத்தம் காய் இருக்கும் குண்டு குண்டா, அதை நசுக்கி சாப்பிட்டுட்டோம்னா பைத்தியம் பிடிச்சிருமா. அவர் பாருங்க, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற நிலையில் கூட நான் இறைமையை நினைக்கிறேனான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சோதனை பண்ணிக்கிறாரு.
அந்த ஊமத்தங்காயை பிழிஞ்சி நசுக்கி அதை சாப்பிட்டுறாரு. சாப்பிட்ட பிறகு அவருக்கு அந்த பைத்திய நிலை வருது. பைத்திய நிலை வரும்போது கூட அவர் இறைமையை தான் பேசினாருன்னு மற்றவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரியான பிறகு தன்னை சோதிக்கிறதுக்கு இப்படி ஒரு பரீட்சை பண்ண மாதிரி திரு MGR அவர்களை பாருங்க. அந்த நிலையில வந்தது மஞ்சுளாமான்னு தெரியல, தன் கூட நடித்தவங்கன்னு தெரியல, எதுவுமே தெரியல, அடையாளம் தெரியல. வராங்க, யாரோ வராங்க பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு கையை காட்டி இதை குடுன்னு சொல்கிறாராம் MGR. அப்படியே அழு புலபுலன்னு அழுதாங்களாம் மஞ்சுளாம்மா. பாருங்க, வாழ்க்கை கொடுக்கறதுங்கிற குணம் நமக்கு இயல்பிலேயே இருக்கணும். அந்த இயல்பிலேயே இருந்தால் தான் நமக்கு கருணை வரும். இந்த உலகத்தினுடைய தன்மையை பார்க்குற போது நம்ம என்ன நம்ம என்ன நினைக்க தோணுதுன்னா, நாம் ரொம்ப வாழ்க்கையினுடைய வீச்சு நம்ம வெளிமுகமாகவே வளர்றோமே தவிர உள்முகமாகவே வளரலை. இப்போ சமீபத்தில் நடிகை பிரேமி அம்மா அவங்க அந்த அம்மாவுடைய ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் தான் கேட்டேன். ஏடாடா மறந்து மிரண்டு போயிட்டேன் நான். அந்த அம்மா சொல்லுது, பிரேமி அம்மான்னு டாக்டர் மகேந்திரனுடைய இர இரண்டாம் மனைவி அவங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உரிமை குரலுக்கு நடிச்சிருக்கேன் MGR அண்ணன் கூட. அதுக்கு முன்னால் அவங்க சொன்ன படம் என்னன்னு தெரியல, இதய வினையா நான் ராமன் தேடி சீதையா தெரியல, ரெண்டு படத்துக்கும் காஷ்மீர் போனாங்க. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயோ நான் வந்து காஷ்மீர் போகிறாங்க மற்றவங்கெல்லாம், நான் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ MGR அந்த குரூப்பெல்லாம் போகிறாங்க. போகும்போது நான் ஏற்கனவே அந்த படத்தில் ஒரு நர்ஸு கேரக்டர் நடிச்சிட்டேன், இருந்தாலும் காஷ்மீர் போகிறாங்கன்றதால நம்ம காஷ்மீர் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. நானும் என் கூட இன்னும் ரெண்டு சக துணை நடிகர்கள் என்ன பண்ணோம், நேராக MGR பார்க்கறது ஆஃபீஸுக்கு போனோம். MGR இருந்தார். என்னம்மா கேட்டார். நான் சொன்னோம், அண்ணே இந்த மாதிரி நீங்கள்லாம் காஷ்மீர் போகிறீங்கண்ணே, நாங்கள் ஏற்கனவே நடிச்சிட்டேன், இருந்தால் கூட நாங்களும் காஷ்மீர் பார்க்கணும் ஆசையாக இருக்குண்ணே, எங்களை எப்படியாவது கூட்டி போங்கண்ணேன்னு சொன்னேன். பாருங்க, அந்த அம்மா சொல்லுது, சிரிக்குதா, சிரிச்சாரா சொன்ன உடனே சிரிச்சிட்டு உடனே ஃபோன் பண்ணி ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாராம் MGR. இந்த மாதிரிப்பா ஒரு மூணு பேர் வராங்க, அவங்களுக்கு டிக்கெட் போட்டுருங்கன்னாங்களாம். ஒரு மூணு பிள்ளை வந்திருக்குது, அதுங்களும் அது நடித்தவங்க தான், டிக்கெட் போட்டுங்கன்னா உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ் ஐயா ஏற்கனவே அஞ்சு பேர் நம்ம போட்டுட்டோம், இதோட சேர்த்து எட்டு பேரை ஆயிடுதுயா, பா யோசனை பண்ணி ஆன உடனே பாருங்க இந்த மூணு பேரையும் போடுங்க, இல்லைன்னா நாங்கள் ஒரு நாள் தான் நடிப்பேன், அப்புறம் திரும்பி வந்துடுவேன்னாராம் MGR. பார்த்தா வேற வேற வந்து இன்னும் சொல்ல முடியாது இல்லை. இவங்க சொல்கிறாங்க, இவங்க கூட்டு போயிட்டாங்களாம். இங்கே பாருங்கள், அங்கேயும் போய் MGR பற்றி சொல்லுது அது. அங்கே போனால் அவங்களுக்கு ஷூட்டிங்கே எங்கன்னா அங்கே ஒரு ஹோட்டல் தானா. இவங்க அந்த ஹோட்டலில் முடிஞ்சு போனால் இவங்களுக்கு ஷூட்டிங் முடிஞ்சு போச்சான். மொத்தம் எட்டு பேரை கூட்டு கூட்டு போயிட்டாங்களாம். அங்கே ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு போன்னு சொன்னவங்களுக்கு MGR கிட்ட போய் சொல்லுதான் இது, அண்ணன் நாங்கள் காஷ்மீரே சுற்றி பார்க்கலன்னு சொன்ன உடனே மறுபடியும் என்ன பண்ணாராம், ஒரு வேன் வச்சு இந்த எட்டு பேர் சொன்னாங்க பாருங்க, இந்த எட்டு பேரை வச்சு ஒரு நாளெல்லாம் காஷ்மீரை பார்க்க சொல்லிட்டாராம். சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறமும் MGR விடலையா அந்த அம்மா சொல்லுது. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து அங்கே டெல்லிக்கு வரணும். டெல்லிக்கு வந்து வந்து என்ன சொன்னார் அண்ணன், நீங்கள் டெல்லிக்கு போய் உடனே நீங்கள் ஊருக்கு போகாதீங்க, டெல்லிக்கு பக்கத்தில் ஆக்ராலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, தாஜ்மஹாலெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு போங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி பாருங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டெல்லிக்கு வந்து ஆக்ராவுக்கு போய் அந்த தாஜ்மஹால்லாம் பார்த்துட்டு அங்கே ஒரு ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் வழி அமைச்சார். வழி அமைச்சு வச்சு வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணார் MGR. அந்த உள்ளம், அந்த மனசு யாருக்கு வரும் பாருங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன், கொடைன்றது கொடுக்கறது மட்டுமே இல்லை, அடுத்தவங்க தெரிஞ்சவங்க அவங்களுடைய மனப்பூர்வமான அந்த அபிலாஷைகளை நம்ம வந்து செய்கிறோம் பாருங்க, இதுதான் கொடைத்தன்மை. அதனால தான் நம்ம இன்னும் MGR MGR நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இதை பாருங்க, சமீபத்தில் கொரோனா இருந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நடிகர் சூர்யா இருக்கார் பாருங்க, அவங்க அகரம் ஃபவுண்டேஷனில் அவர் கிட்டத்தட்ட அஞ்சரை கோடி அந்த கொரோனா பீரியடில் அந்த அவருடைய ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனதால் அந்த படத்தினுடைய வருமானத்தில் ஒரு அஞ்சரை கோடி ஒதுக்குறாரு. கிட்டத்தட்ட கொரோனா பீரியடில் சேவை செஞ்ச மருத்துவர்கள், சாதாரண நர்ஸுங்க, அதுக்கு சா கீழே இருந்த எல்லா ப பணி செஞ்சவங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு தனியாக ஒதுக்குனாரு. அதே மாதிரி சினிமாவில் இருக்கவங்களுக்கு தனியாக ஒதுக்குனாரு. என்னுடைய இதில் என்னுடைய மகளுக்கு கூட நான் பத்தாயிரம் ரூபாய் அகரம் ஃபவுண்டேஷன் வாங்கி வாங்கினேன் அந்த நேரத்தில் காலேஜ் படிக்கும்போது. இதை நான் நன்றியோடு குறிப்பிடுறேன். அதை போல் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, அங்கே இருக்கிற அந்த மீடியேட்டர்ஸு எல்லாருக்கும் ஒரு ஐந்தரை கோடியை அவர் வந்து கொடுக்குறார். நான் இதைத்தான் கருணைன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் இன்றைக்கும் பாருங்கள், அந்த அகரம் ஃபவுண்டேஷன் இன்னை வரைக்கும் கல்விக்கு சிறந்த சேவை பண்ணிகிட்டே இருக்குது. இந்த மாதிரி இந்த கொடுக்கிற குணத்தையும் கொடுக்கிற தன்மையையும் வளர்த்து கொண்டே இருந்து நாம் வகுத்து கொண்டே வந்தால் வாழ்க்கை நம் எப்படி நமக்கு நம்மள மீறி நமக்கு முன்னால் திறந்து போயிட்டே இருக்கும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் MGR ஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தமிழ் தீயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை இதை வந்து இந்த மாதிரி இந்த இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.